வணக்கம். சிவனருளை சீக்கிரம் தரும் மகாவில்வம். உலகின் ஒரே கடவுள் என்பது ஈசன் என்ற அண்ணாமலையார் தான். அவருக்கு கோடி பேர்கள், லட்சம் உருவங்கள், ஆயிரக்கணக்கான கடவுள் தன்மைகள். சராசரி மனிதர்களாகிய நாம் பிறவிகளின் எண்ணிக்கையை குறைத்து சிவனோடு கரைய 5 அருட்சாதனங்களை நாயன்மார்கள் உணர்த்தியிருக்கின்றனர். அவைகள் சிவலிங்கம், விபூதி, ருத்ராட்சம், வில்வம், சிவனடியாராக ஆகுதல். இதில் வில்வத்தில் 12 ரகங்கள் இருக்கின்றன. அவைகளில் மிகவும் முக்கியமானது வில்வம், மகாவில்வம், காசி வில்வம் மற்றும் சில வில்வங்கள். இதில் மகாவில்வத்தை கோவில், ஆசிரமம், சிவசமாதி போன்ற இடங்களில் மட்டுமே வளர்க்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் வீட்டில், வீட்டு தோட்டத்தில் வளர்க்கக்கூடாது. மகாவில்வத்தில் இலைகள் ஒரு காம்பில் 7, 9, 12 இருக்கும். மேலும் வில்வ கன்றுகளை நட்டுவிட்டு அப்படியே போய்விடவும் கூடாது. நட்ட நாள் முதல் குறைந்தபட்சம் 5 ஆண்டுகள் வரை தினமும் நீரூற்றி வளர்க்க வேண்டும். இப்படி செய்வதால் வளர்த்தவரின் 108 தலைமுறையினரின் அனைத்து சாபங்கள், கர்ம வினைகளையும் வாங்கி அந்த வம்சாவளியையே ஆத்ம சுத்தமாக்கும் ஆற்றல் மகாவில்வத்திற்கு உண்டு. இதை வளர்ப்பதற்கு பூர்வ புண்ணியம் வேண்டும். ஏனெனில் மகாவில்வத்தில் விளையும் வில்வ பழம் மிளகின் பாதி அளவே இருக்கும். இதில் 2000 வில்வ பழங்களை எடுத்து அதில் விதையை முறைப்படி பக்குவப்படுத்தி செடியாக வளர்க்க முயன்றால் 15 முதல் 30 மட்டுமே வளரும். அந்த 30 மகாவில்வ கன்றுகளையும் ஒரு அடி உயரத்திற்கு வளர்க்க குறைந்தது 2 முதல் 4 ஆண்டுகள் ஆகும். அதனால் தான் ஒரு மகாவில்வத்தின் விலை சில நூறு ரூபாய்களுக்கு விற்பனைக்கு கிடைக்கிறது. மறுபுறம் மகாவில்வம் என்ற மரத்தொகுதியே அழிந்துவிட்டது என்ற கருத்து தென் மாநிலங்கள் முழுக்க பரவியிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் சுமாராக 27,000 பழமையான சிவாலயங்கள் இருக்கின்றன. இவைகளில் 1000 சிவாலயங்களில் கூட மகாவில்வம் இல்லை என்றே தோன்றுகிறது. நமது வீட்டிற்கு அருகில் இருக்கும் சிவாலயம் அல்லது ஆசிரமம் அல்லது குலதெய்வ கோவில் அல்லது சிவசமாதி அல்லது பழமையான ஆலயத்தில் மகாவில்வம் வளர்ப்போம். ஈசனின் ஜன்ம நட்சத்திரமாக அவரே தேர்வு செய்தது திருவாதிரை. அந்த நட்சத்திரத்தில் அமாவாசை அமைவது ஆனி மாதமாக மிகவும் விசேஷம். வீட்டில் வில்வம் வளர்க்க விரும்புவோர் காசி வில்வம் வளர்க்கலாம். வளர்த்து அதன் பழத்திலிருந்து சாறு எடுத்து அருந்தலாம். இதனால் வீட்டில் உள்ளவர்களுக்கு சிவகடாட்சம் விரைவில் உண்டாகும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.